அரசியல் கட்சி தலைவர்கள், பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் என பலராலும் மத்திய அரசிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு மத்திய அமைச்சரவை சமீபத்தில் ஒப்புதல் அளித்துள்ளது. நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ள நிலையில் அது குறித்து விளக்குகிறார் எமது செய்தியாளர் யோகேஸ்வரன்.
ஏப்ரல் 30ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியுடைய டெல்லி இல்லத்தில் மூன்று முக்கியமான அமைச்சரவை கூட்டங்கள் நடைபெறுகிறது. இந்த மூன்று முக்கியமான அமைச்சரவை கூட்டங்கள் ஒரே நாளில் நடத்தப்பட்டதனால் அமைச்சரவை கூட்டத்தில் என்ன முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு பலரிடம் இருந்தது. ஒரு ஊடகவியலாளராக என்னிடமும் அந்த எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்தது. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஏப்ரல் 30 மாலை 4 மணிக்கு டெல்லியில மத்திய அரசு ஒரு செய்தியாளர் சந்திப்புக்கு அதிகாரப்பூர்வமாக அழைப்பு விடுக்கிறார்கள். அந்த அதிகாரப்பூர்வ செய்தியாளர் சந்திப்புல நாடு முழுவதுமே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது அப்படின்ற தகவல்களை தான் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களோடு தெரிவித்துக் கொள்கிறார். இப்போது பலருக்கு இருக்கக்கூடிய கேள்வி, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னா என்ன, இது எப்ப இந்தியாவில் தொடங்க ஆரம்பிச்சாங்க, இதுக்கப்புறம் என்னென்ன பணிகள் எல்லாம் நடைபெறப் போகுது அப்படின்ற கேள்வி இருக்கு அப்படின்னா அடுத்த 5 நிமிடங்கள் இது உங்களுக்கான செய்தி. சாதிவாரி கணக்கெடுப்புக்கு மத்திய அரசு தயாராகிவிட்டது. மத்திய அரசினுடைய அறிவிப்பு என்ன? நம்ம முன்பே சொன்னது போல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் போது சாதிவாரி கணக்கெடுப்பு சேர்த்து நடத்தப்படும். ஆனால் எப்போது நடத்தப்படும் என்பது குறித்தான அறிவிப்பை மத்திய அரசு நேற்று அறிவிக்கவில்லை. மாறாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை நிர்ணயம் செய்து இந்த காலகட்டத்துக்குள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிக்கப்படும் அப்படின்றத மத்திய அரசு இப்போது வரை எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பிலும் தெரிவிக்கவில்லை. இறுதியாக சாதிவாரி கணக்கெடுப்பு எப்போது நடைபெற்றது? 2011 மக்கள் தொகை அடிப்படையில் தான் இப்ப நாடு முழுவதுமே செயல்படுத்தக்கூடிய நலத்திட்டங்களாக இருக்கட்டும், அல்லது மாநில அரசோ மத்திய அரசோ ஒரு புதிய திட்டங்களை தொடங்குகிறார்கள் என்றால் 2021 மக்கள் தொகை கணக்கெடுப்பை அடிப்படையாக வைத்துதான் அந்த திட்டங்களை எல்லாம் தொடங்குவார்கள். இப்போ நமக்கு சுதந்திரம் கிடைத்ததற்கு பிறகு சாதிவாரி கணக்கெடுப்புகள் நடைபெற்றிருக்கிறதா, அதற்கு முன்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்றிருக்கிறதா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கலாம் இல்லையா? 1931 ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு தான் நாட்டில் முழுமையாக நடத்தப்பட்ட கடைசி சாதிவாரி கணக்கெடுப்பு என்கிறது அரசினுடைய ஆவணங்கள். சுதந்திரத்திற்கு பிறகு முதல் கணக்கெடுப்புல 1951 சுதந்திர இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்ட முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஆனால் சாதிவாரியாக இல்லை, பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்கள் தரவுகள் மட்டுமே தனியாக சேகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த சாதிவாரி கணக்கெடுப்புடைய விவரங்கள்ல நம்ம தேடி பார்க்கும்போது கிடைக்கிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துறாங்க. அதுல மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து ஒவ்வொரு தனி மனிதனும் எந்த சாதியை சேர்ந்தவர்கள் அப்படின்ற விவரங்களை மத்திய அரசு சேகரிக்கவில்லை. மாறாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாடு முழுவதும் நடைபெறுகிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்துதான் பழங்குடியின மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்ற தரவுகளை மட்டுமே மத்திய அரசு சேகரித்திருக்கிறது 1951 அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது.
80 ஆண்டுகளுக்கு பிறகு 2011 அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியது. முன்பு சொன்னீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நடத்தப்பட்டதான் இறுதி அப்படின்னு. ஆனா இப்போ 2011 மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்றீங்களே, என்ன விஷயம் அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பு என நடத்தியது மத்திய அரசு. 2010 அறிவிக்கப்பட்டு 2011 அது செயல்படுத்தப்பட்டது. சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் எடுக்கப்பட்டது. ஆனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஒட்டுமொத்த மக்கள் தொகை இவ்வளவு பேர், 140 கோடி மக்கள் இருக்கிறார்கள் இந்தியாவில் அப்படின்ற விவரங்கள் மட்டுமே வெளியிடப்பட்டது. மாறாக எந்தெந்த சாதிகளில் எவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள் என்ற விவரங்களை எல்லாம் பொதுவெளியில் வெளியிடவில்லை. அதனாலே 1931 எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு தான் முழுமையாக பொது வெளியில் வெளியிடப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது இப்போது வரைக்கும் ஆவணங்களில் இருப்பதற்கான முக்கியமான காரணமாக பார்க்க முடிகிறது. 14 ஆண்டுகளாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஏன் நடத்தப்படல? 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்றது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அப்படி என்றால் 2011 என்றால் 2021 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் 2020 பிற்பகுதிகளில் கொரோனா பெருந்தொற்று என்பது உலகளாவிய அளவில் பெருந்தொற்றாக மாறிய நிலையில இந்தியாவிலும் கொரோனா பெருந்தொற்று என்பது பேரிடராக அறிவிக்கப்பட்டது. இதன் காரணமாக ஒவ்வொரு வீடுகளுக்காக சென்று மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த முடியாது. நாடு முழுவதுமே ஊரடங்கு அமலில் இருந்த காரணத்தினால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு திட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது மத்திய அரசு. சாதிவாரி கணக்கெடுப்பு நாடு முழுவதும் அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து நடத்தப்படும் அப்படின்றத மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கக்கூடிய நிலையில இதற்கு ஆதரவும் சரி எதிர்ப்பும் சரி ஒரு சேர நாடு முழுவதுமே எழுந்திருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியுது. ஆதரவுனா என்ன, எதிர்ப்புனா என்ன? குறிப்பா இந்த மத்திய அரசினுடைய முடிவுக்கு ஆதரவு தெரிவிப்பவர்கள் பெரும்பாலானோர் இருக்கிறார்கள். எந்த கட்சிகள் எல்லாம் மத்திய அரசை பல திட்டங்களில் எதிர்ப்பார்களோ அவர்கள் இந்த முடிவுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கான காரணம், முந்தைய தேர்தலின் போது எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் உள்ளிட்ட பல கட்சிகளும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்பதுதான் மக்களிடம் வலியுறுத்தியது. அதனை வாக்குறுதிகளாகவும் கொடுத்திருந்தார்கள். ஆகவே மத்திய அரசு இப்போது அறிவித்திருக்கக்கூடிய நிலையில அதனை ஏற்றுக்கொள்ளதான் அக்கட்சிகளுக்கு வழிவகை இருக்கிறது. ஆகவே இந்த மத்திய அரசினுடைய முடிவை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் சில எதிர்ப்புகளும் இருக்கிறது. என்ன எதிர்ப்பு? குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு இந்த செலவாகும் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுப்பதற்கு. ஆனா சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்ட நாடாளுமன்றத்தில் பட்ஜெட்ல 2025 2026 நிதியாண்டுல நிதி ஒதுக்கீடு செய்யாமல் திட்டம் மட்டும் அறிவிக்கப்பட்டு இருப்பதாக அரசியல் தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை செய்தியாளர் சந்திப்புல பரவலாக தெரிவிக்க முடிகிறத பார்க்க முடிகிறது. குறிப்பிட்ட நிதியை கூட ஒதுக்கீடு செய்யாம வெறும் திட்டத்தை மட்டும் அறிவிப்பது எதற்காக அப்படின்ற சந்தேகத்தையும் மூத்த அரசியல் தலைவர்கள் எழுப்புகிறார்கள். அதே நேரத்தில் பீகார், தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, மேற்கு வங்கம் மற்றும் அசாம் உள்ளிட்ட மாநிலங்களுடைய சட்டமன்ற தேர்தல் அடுத்தடுத்த ஆண்டுகளில் நடைபெற இருக்கு. பீகாருக்கு 2025 இறுதியிலையும் மீதம் இருக்கக்கூடிய 5 மாநிலங்களுக்கு 2026 தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் தேர்தலை மையமாக வைத்தே பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான மத்திய அரசு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு முடிவை அறிவித்திருக்கிறது என அரசியல் தலைவர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை செய்தியாளர்களிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள். எவ்வளவு கோடி செலவாகும்? முன்பு நம்ம தெரிவித்தது போல மிகப்பெரிய அளவில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். இதற்கு மத்திய அரசு தான் நிதி ஒதுக்கீடு செய்வார்கள். மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்வது குறித்தான எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இப்போது வரை இல்லாத நிலையில தோராயமாக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்ற கேள்வி பலருக்கு இருக்கலாம் இல்லையா? அதற்கு உதாரணமாக 2011 எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு 4893.60 கோடி ரூபாய் செலவாகி இருக்கிறது என்பதை நாடாளுமன்றத்தில் முந்தைய கூட்டத்தொடர்களில் மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாகவே தெரிவித்திருக்கிறார்கள். 2011 4893.60 கோடி ரூபாய் என்றால் இப்போது இருக்கக்கூடிய செலவீனம் உள்ளிட்ட அதிகரிப்பின் காரணமாக இது 2 மடங்காக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது பலராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி என்றால் கிட்டத்தட்ட 9,000 கோடி அளவுக்கு இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அப்பதான் இந்த இப்போது இருக்கக்கூடிய செலவினத்தை ஏற்று மக்கள் தொகை கணக்கெடுப்பை நாடு முழுவதுமே மேற்கொள்ள முடியும் என்று சொல்கிறார்கள் அரசியல் தலைவர்கள். சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு அறிவித்திருக்கக்கூடிய நிலையில எதிர்க்கட்சிகள் பலவும் சாதிவாரி கணக்கெடுப்பு முடிவுக்கு மத்திய அரசுக்கு ஆதரவாக தங்களுடைய குரல்களை எழுப்பினாலும் கூட போதிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போது நடைபெறும் என்ற கால நிர்ணயம் செய்யப்படவில்லை. தேர்தலுடைய நலனுக்காக மத்திய அரசு இது போன்ற அறிவிப்புகளை வெளியிடுகிறதா? இப்படியான பல்வேறு கேள்விகளை எல்லாம் எழுப்பியிருக்கிறார்கள். ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்போ விரைந்து எடுக்கக்கூடிய பட்சத்தில் அந்த கணக்கெடுப்பின் அடிப்படையில் சமூக நலத்திட்டங்கள்ல தொடங்கி பல்வேறு திட்டங்கள்ல நாடு முழுவதும் பரவலாக யார் யாருக்கு என்னென்ன தேவைப்படுகிறது என்பதை அறிந்து ஒவ்வொரு மாநில அரசாலும் செயல்படுத்த முடியும் என்பதே மூத்த பத்திரிகையாளர்களுடைய கருத்துக்களாகவும் இருக்கிறது.